உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளுக்கும் பயணம் செய்த ஒரு பெருமைமிக்க இனம். உலகின் அத்தனை அரசுகளும் இந்த நாட்டோட வளமை பெருமைகளை கேள்விப்பட்டு இந்த நாட்டு மேலே படையெடுத்து வந்திருக்காங்க. பல்லாயிரம் ஆண்டுகளாக அந்த ஒரு இனத்தை மட்டும் வீழ்த்தவே முடியல. ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் வாழ்ந்தது அந்த இனம்தான். கிமு ஆயிரத்தி எண்ணூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு வரை. வெளியேருந்து வந்த ஆரிய இனம் இந்தியாவில் ஊடுருவும் போது அந்த இனத்தை பற்றி சில உண்மைகளை தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இனம் தன்னோட மொழியை பெருமையாக நினைக்குது. தங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இனத்துக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துட்டா ஒன்று கூடிடுறாங்க. அப்போது இனம் மொழி ரெண்டையும் அழிச்சிட்டா போச்சு. அதுதான் ஆரியர்கள் போட்ட திட்டம். ஆரியர்கள் அந்த இனத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நுழையிறாங்க. ஆரிய மொழி பிடிச்சு போய் ஒரு சில அரசர்கள் தங்களோட பெயரை ஆரிய மொழியில் வச்சுக்கிறாங்க. சில காலங்கள்லேயே அந்த இன மக்களே தங்களது தாய்மொழியை கீழ்த்தரமாக நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் கிபி அறுநூறு வரை. காலப்போக்கில் ஆரிய மொழியோட கலந்து பல புதிய மொழிகள் உருவாகுது. தங்களோட மொழி கொஞ்சம் கொஞ்சமாக சிதைச்சி அழிக்கப்படுறத அந்த மக்கள் உணரவே இல்லை. வரலாறு சொல்லும் பாடத்தை புறக்கணிக்கும் இனம் வரலாற்றுக்குள் புதைந்து போகும் என்ற உண்மை அவங்களுக்கு தெரியவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கோவில் வழிபாடுகள்ல இருந்து தங்கள் தாய்மொழி விலக்கப்பட்டதை அந்த மக்கள் பெருசாகவே நினைக்கல. அந்த மொழியோட பெருமையை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சாலும் அந்த மக்களை வெற்றி கொள்ளவே முடியல. கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் ஆரியர்களுக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. அந்த மக்கள் மதங்களுக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. அதனால் வெளியே இருந்த அந்த மண்ணுக்கு பிழைக்க வந்த ஆரியர்கள் அந்த மக்கள்கிட்டையும் மன்னர்கிட்டையும் மதங்களை கொண்டு போய் சேர்க்குறாங்க. அது வரைக்கும் ஒற்றுமையாக இருந்த மக்கள் மதத்தின் பேரால் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. மதத்தால் பிரிஞ்சாலுமே அந்த மக்களை வெற்றி கொள்ள முடியலை. அது ஏன்னு யோசித்து பார்த்தா ஆரியர்களுக்கு ஒரு பேருண்மை விளங்குது. அந்த மக்கள் ஒன்றா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் சித்தர்கள் என்ற மகான்கள். அதனால் சித்திரவதை என்ற பெயரில் சித்தர்கள் எல்லாரையும் கழுவுல ஏற்றி கொல்றாங்க. சொந்த இன மக்களோட உதவியோடு தான் சித்தர்கள் கொல்லப்படுறாங்க. சித்தர்கள் இறந்த பிறகு அந்த மக்களுக்கு வழிகாட்ட ஆள் இல்லாமல் போகுது. அனல்வாதம், புனல்வாதம், போகி பண்டிகை, சொக்கப்பனை அப்படின்னு பல சூழ்ச்சிகளால் அந்த மொழியோட இலக்கியங்கள் அனைத்துமே அழிக்கப்படுது. அடுப்பில் எரிச்சே அழிக்கப்பட்ட ஓலைச்சுவடிகள் பல லட்சங்கள். அந்த மொழியின் மகத்துவம் தெரிஞ்ச சிலரை தவிர அந்த மக்கள் யாருமே இதுக்கெல்லாம் கவலைப்படலை. கிபி பதினான்காம் நூற்றாண்டு முதல் அது வரைக்கும் மதத்தால் பிரிஞ்சு கிடந்த மக்கள் சித்தர்கள் மறைவுக்கு பிறகு சாதி என்ற பெயரால் பிரிய ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் சாதி பெயரால் பிரிஞ்சதால் உள்நாட்டு மன்னர்கள் படைபலம் இழந்து பேரரசுகள் எல்லாம் சிற்றரசாக மாறிப்போச்சு. பக்கத்து நாட்டு அரசர்கள் கூட அந்த நாட்டு மக்களை ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
தன்னோட இனத்தை மறந்து என்னைக்கு மதத்துக்கும் சாதிக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அன்னைக்கே பிற நாட்டு மக்கள்கிட்ட அடிமையாக மாறிட்டாங்க. இந்திய விடுதலைக்கு பிறகு வேற எந்த மாநிலத்திலையும் அந்தந்த மாநிலத்தோட பூர்வக்குடி மக்களை தவிர வேற யாரும் அந்த மாநிலத்தை ஆட்சி பண்ண முடியாது. ஆனால் இங்கே யார் வேணும்னாலும் ஆட்சி பண்ணலாம். ஆனால் இங்கே இருக்கிற பூர்வக்குடியில் பிறந்த ஒருத்தன் மட்டும் ஆட்சி பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல அந்த இனம் கவனமாக இருக்குது. அந்த இனத்தோட தாய்மொழியை ஒருத்தர் நீசபாசைன்னு சொல்லுவார், வேற ஒருத்தர் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லுவார். அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. தன்னோட தாய்மொழியிலிருந்து தான் உலகின் அத்தனை மொழிகளும் பிறந்ததுன்னு தெரிஞ்சிருந்தாலும் எங்கிருந்தோ வந்தவன் அதெல்லாம் திராவிட மொழிகள்னு சொன்னாலும் அந்த இனத்துக்கு கவலையே இல்லை. நாலாயிரம் ஆண்டுகளாக பிற இனங்கள்கிட்ட ஏமாந்து போய் நாட்டை இழந்தோம், மொழியை இழந்தோம். ஆனாலும் இன்னும் திருந்தலை. ஆரியன் சாதி மதம்னு அடிச்சுக்கிட்டு சாக சொல்லியிருக்கான், திராவிடன் குடிச்சிட்டு சாக சொல்லியிருக்கான். அவங்க ரெண்டு பேர் சொன்னதையும் நிறைவேற்றுறது தான் அந்த இனத்தோட தலையாய கடமை. உலகாண்ட இனம் இன்றைக்கு சொந்த நிலம் கூட இல்லாமல் நிற்கிறதென்றால் தனது தாய்மொழி மீது பற்றில்லாமல் போனது ஒரு காரணம். சாதி மதம்னு பிரிந்து கிடப்பது இன்னொரு காரணம். சாதி மதத்தால் அடிமைப்பட்டு கிடக்கும் இந்த இனத்தின் பெயரை கூட நான் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அடிமையான ஒரு மனிதனுக்கு கூட பெயர் உண்டு. ஆனால் அடிமைப்பட்டு போன ஒரு இனத்துக்கு பெயரே கிடையாது. அந்த இனத்துக்கு அடுத்தவன் வைத்ததுதான் பெயர். கட்டி போட்ட நாய்கள் கூட பெயர்க்கென்று குலைக்கும். அதற்கு கூட அருகதை இல்லாத ஒரு இனம் இங்குண்டு. ஆம், இவர்கள் அடிமைகள். மானத்தோடு வாழ்ந்தபோது இவர்களுக்கு ஒரு பெயர் இருந்தது. இவர்களின் பெயர்.